Bigg Boss season நைனோட second promo என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரம்யா அவர்களுக்கும் கம்ருதீன் அவர்களுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அதாவது எதுக்கு அப்புறம்னா இந்த ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரை சூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இங்க ரம்யா வந்து ஒரு விஷயத்த வந்து பயங்கரமா கேமா விளையாடுறாங்க. என்ன அப்படின்னா, யாராவது என்ன கேட்டுட்டா அந்த ஒரு விஷயத்த பத்தி அவங்க பேசாம இங்க இவங்க இதை சொன்னாங்க, இவங்க இதை சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சபையில உடைச்சிடுறாங்க. அதாவது அந்த பக்கத்துல ஒருத்தவங்க ஒரு சீக்ரெட் சொல்லியிருப்பாங்க, இந்த பக்கத்துல ஒருத்தவங்க ஒரு சீக்ரெட் சொல்லியிருப்பாங்க. அதை அப்படியே சபையில உடைச்சு இவங்க தான் இதை சொன்னாங்க, நான் சொல்லலை அப்படின்ற மாதிரி தேவையில்லாம ஒரு அக்லி கேம் ஆடுறாங்க. ஆனா அது மட்டும் இல்லாம தேவையில்லாத வார்த்தைகள் ரொம்ப வந்து லோ கிரேடட் வேர்ட்ஸை வந்து ரம்யா அவர்கள் யூஸ் பண்றாங்க. அண்ட் இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாலையும் சரி மக்களாலையும் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயங்களா இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம நிறைய பொய் பேசுறாங்க. அவங்க என்ன பேசுறோன்றதை ஞாபகம் வச்சுக்காம தேவையில்லாம வந்து ஆஹ் வார்த்தைகளை விடுறாங்க. அண்ட் இந்த விஷயத்துல கம்ருதீன் சில விஷயங்களை கரெக்டாவே கேட்கிறாரு. இன்ஃபேக்ட் அவர் வந்து சொல்லுவாரு, என்ன வந்து ஒர்ஸ்ட் பர்ஃபார்மரா இருக்கணுமோ, அதாவது எந்தெந்த விஷயங்களை அவங்க பண்ணாம ஒரு கேட்டகரி கொடுத்துருக்காங்களோ அதை பேஸ் பண்ணி தான் சொல்லணும்னு சொல்லி சொல்றாங்க. கமருதீனும் சொன்னாரு, சபரியும் வந்து அவங்க சொல்லும் போது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக பிக் பாஸ் சொன்ன கேட்டகரியை வச்சு சொல்லுங்கன்னு. பட் இவங்க தேவையில்லாம பர்சனலா போறாங்க. அதுக்கப்புறம் அண்ணன் கூப்பிட்டுக்கிறாங்க, அக்கான்னு கூப்பிட்டுக்கிறாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த பிக் பாஸ் ஹவுஸ் வந்து நம்ம உறவுகளை தேடுறதுக்கான ஒரு வீடுகள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா அதை ஒரு கேம் பிளேவா வச்சு சொல்றாங்க. அண்ட் யாராவது ஏதாவது பேச வந்தா ரொம்ப லோவா வந்து அன்னைக்கு கூட திவாகர் அவர்கள் கிட்ட வந்து நக்கு அப்படின்ற மாதிரிலாம் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி அவங்க நான் நல்லவங்க அப்படின்ற மாதிரி காமிச்சுக்கிறாங்க. அண்ட் இதுதான் நடந்தது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.